அனைவருக்கும் வணக்கம். கும்பராசிக்காரர்களுக்கு இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமா போகுது. இதுக்கு ஒரு முடிவே இல்லையா? எண்டு கார்டு எப்பதான் போடுவாங்க நினைக்கக்கூடிய வேளையில் நிச்சயமாக ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் ஜென்மராசியில் ராசியின் அதிபதியுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் சனியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் ராகுவுடன் இணைகிறார். இதன் காரணமாக எதிர்பாராத பல மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகியுள்ளது. கும்பராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் 3 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க செவ்வாய். அவர் மிக வலுவாக ஜென்மராசியில் இருப்பதை விட இரண்டாம் இடமாகிய குடும்பஸ்தானத்திற்கு செல்வது சற்று சிரமம் குறைவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது. ராகுவுடன் இணைந்தாலும் கூட சனியுடன் இணைந்திருப்பதை விட மிக சிறந்த மாறுதலாக நிச்சயமாக அமைய போகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாயின் பார்வை 5, 8, 9 ஆகிய இடங்களை வலுப்படுத்துகிறது. பூர்வ புண்ணியஸ்தானம், அஷ்டமஸ்தானம், பாக்கியஸ்தானம் வலுப்பெறக்கூடிய வேளையில் பல தடைகள் விலகுவதற்கான சூழல் நிச்சயமாக உருவாகியுள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய் கும்பராசிக்காரர்களுக்கு. பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் வீரத்தை விளைநிலமாக கொண்டவராக பார்க்கப்படுகிறார். செவ்வாயின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள் வீரம் மிக்கவர்களாக பார்க்கப்படுகின்றனர். எந்த பணியை செய்தாலும் அதை தைரியத்துடனும் துணிச்சலுடனும் ஈடுபடக்கூடிய யோகம் இவர்களுக்கு உண்டு. அப்படிப்பட்ட செவ்வாய் மிகவும் வலுவாக மனித வாழ்வுல பல்வேறு விதமான நன்மை தீமையை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நடைபெற வேண்டும் என்றால் அதில் மிக முக்கியமாக செவ்வாயின் பங்கு உண்டு. செவ்வாய் சாதகமற்று இருந்தால் நிச்சயமாக சுப நிகழ்வுகள்ல பல சிக்கலை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. அதிலும் குறிப்பாக 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் செவ்வாய் சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத பல சிரமங்களும் சிக்கலும் அதீதமாக சந்திக்க வேண்டிய சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே வேளையில் செவ்வாய் மிகவும் வலுவாக 3, 6 மற்றும் 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியும் நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுப்பார். எதிர்பாராத வகையில அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளும் நல்ல முன்னேற்றமும் நிறைந்த சூழ்நிலை உருவாகும். செவ்வாய் ஜென்மத்தில் சஞ்சரித்தாலும் கூட நிச்சயமாக சில சிக்கல்கள் விலகும். அது மட்டுமல்லாது நடுநிலையான பலனை 5, 10 மற்றும் 9 ஆகிய இடங்களில் கிடைப்பதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. செவ்வாய் நவகிரகங்களிலே மிக முக்கியமான ஒரு கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் சிறப்பு பார்வை என்பது குரு மற்றும் சனிக்கு தவிர மற்ற ஒரு கிரகத்திற்கு உண்டு என்றால் அது நிச்சயமாக செவ்வாய்க்கு மட்டும்தான். ஏனென்றால் குரு 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்க்கிறார். அதேபோன்று சனி பகவானை பொறுத்த வரைக்கும் 3, 7, 10 ஆகிய இடங்களை பார்க்கிறாருங்க. ஆனால் செவ்வாய் 4, 7, 8 ஆகிய இடங்களை மிகவும் வலுவாக பார்க்கிறார். செவ்வாய் மற்றும் சனியின் பார்வை ஏற்படுவதால் கூட பல அதிரடியான மாற்றங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகும். எனவேதான் செவ்வாயின் அமைப்பு மட்டுமல்ல, செவ்வாயின் பார்வையும் மிக முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. அப்படிப்பட்ட செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக சூரியன், சந்திரன், குரு ஆகிய கிரகங்கள் பார்க்கப்படுகின்றன. அதில் சூரியனும் குருவும் செவ்வாயை நட்பு கிரகமாக பார்க்கின்றனர். சந்திரன் சமகிரகமாக பார்க்கிறார். செவ்வாய் தனது பார்வையில் சமகிரகமாக சுக்கிரனையும் சனியையும் பார்க்கிறார். சனி சமகிரகமாக செவ்வாயை பார்த்தாலும் சுக்கிரன் பார்த்தாலும் சனி தனது பார்வையில் செவ்வாயை பகை கிரகமாக தான் பார்க்கிறார். எனவேதான் சனி செவ்வாயினுடைய இணைவோ அல்லது பார்வையோ சில சிக்கலை ஏற்படுத்துவதற்கான சூழல் உண்டு. அது மட்டுமல்லாது செவ்வாய் பகை கிரகமாக புதன் ராகு கேதுவை பார்க்கிறார். ஆனால் புதன் சமகிரகமாக செவ்வாயை பார்க்கிறார். ராகு கேதுவின் பார்வையில் செவ்வாய் பகை கிரகமாக தான் பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட வேளையில் இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமா இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே இல்லையா, எண்டு கார்டு எப்பதான் போடுவீங்க அப்படின்னு கேட்டா நிச்சயமாக அதற்கான வாய்ப்புகள் சற்று குறைவாக தான் உள்ளது. ஏனென்றால் அடுத்த 45 நாட்களுக்கு சனியை விட்டு விலகிய செவ்வாய் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. பொதுவாகவே சனி செவ்வாயின் இணைவு மிகப்பெரிய அளவில் சிரமம் ஏற்படுத்தக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இதைவிட இரண்டு பகை கிரகமாக இருக்கக்கூடிய ராகு செவ்வாயின் இணைவால் நிச்சயமாக சற்று சிரமம் குறைந்தாலும் கூட சில தொல்லைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலையும் ஏற்கனவே இயல்பான சூழ்நிலையாக உள்ள தருணங்களாக பல விஷயங்கள் அமைகிறதே தவிர மிக பெரிய அளவில் மாற்றத்தை சந்திப்பதற்கான சூழல் உருவாகவில்லை என்பதை தெளிவாக எடுத்து காட்டுகிறாருங்க. எனவே இப்படிப்பட்ட வேளையில் ஏப்ரல் 22ஆம் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது மிக பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்பட்டாலும் அவர் ராகுவுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறார். ஆனால் அதே வேளையில் ராகு அங்கு சஞ்சரிக்கும் போது சுக்கிரன் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார், புதன் வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிக்கிறார். எனவே சுக்கிர மங்கள யோகம் மிக சிறப்பாக கிடைக்க போகிறது. ஆனால் அது வெகு நாட்களுக்கல்ல, 25ஆம் தேதிக்கு பிறகு சுக்கிரன் மேசராசிக்கு மாறிவிடுவார். எனவே மிக குறுகிய நாளில் சுக்கிர மங்கள யோகமும் புத சுக்கிர யோகமும் மிக வலுவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளதால் நிச்சயமாக சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதை விட சில சிரமம் குறைவதற்கான யோகம் உண்டு. ஆனால் செவ்வாய் மற்றும் ராகுவின் நினைவால் முற்றிலுமாக சிரமம் குறைந்து விட்டது என்று சொல்லிவிட முடியாது. எனவே அடுத்த 45 நாட்களுக்கு சற்று கூடுதல் கவனத்துடன் தான் செயல்பட வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை வீரத்தை விளைநிலமாக கொண்ட செவ்வாய் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே சமயத்தில் செவ்வாயின் சஞ்சார அமைப்பு மற்றும் செவ்வாயினுடைய பார்வை காரணமாக பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான யோகமும் உண்டு. விவசாயத்துறையின் அதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அப்படிப்பட்டவர் மிக வலுவாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கான யோகத்தையும் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான வாய்ப்பை உறுதிப்படுத்துகிறார். பல்வேறு வகையான தடைகள் சூழ்ந்திருந்ததாலும் அவற்றை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை பெற்றுத்தரக்கூடிய வாய்ப்பை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். செவ்வாயின் உச்ச வீடாக மகர ராசியும், நீச்ச வீடாக கடக ராசியும், ஆட்சி வீடாக மேசம் விருச்சகம் ராசியும் பார்க்கப்படுகிறது. இருப்பினும் செவ்வாய் சகோதரக்காரகன், பூமிக்காரகன், மங்களக்காரகன், உத்வேகக்காரகன் என பல்வேறு விதமான பணிகளில் தன்னுடைய ஆதிக்கத்தை மிக வலுவாக செலுத்துகிறார். எனவே அவர் சனியை விட்டு விலகுவதால் நிச்சயமாக பல்வேறு விதமான பணிகளில் நல்ல மாற்றம் கிடைப்பதற்கான யோகம் உருவாகியுள்ளது. ஆனால் முழுமையாக விலகுவதற்கான சாத்தியக்கூறுகள் இன்னும் 45 நாட்களுக்கு பிறகு மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பதை உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த தருணத்தில் நிச்சயமாக சனியை விட்டு விலகிய செவ்வாயின் அமைப்பு காரணமாக சிரமம் வெகுவளவில் குறைகிறது. ஆனால் முடிவே இல்லாத வகையில முடிந்துவிட்டது என்று சொல்லிவிட முடியாது. சில சிரமங்கள் ராகுவுடன் இணைந்திருப்பதால் ஏற்படும். இப்படி செவ்வாயினுடைய அமைப்பு இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில், விவசாயம், பெண்மணிகள் என அனைவருக்கும் எப்பேற்பட்ட மாற்றத்தை செவ்வாய் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். பொதுவாக செவ்வாய் கும்பராசிக்காரர்களுக்கு இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்கு வருவது சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாகவும், அவர் ராகுவுடன் இணைவது நிச்சயமாக சாதகமற்ற ஒரு அமைப்பாக இருந்தாலும் கூட ஜென்ம ராசியில் சஞ்சரிப்பதை விட தனஸ்தானத்திற்கு வருவது, ராசியின் அதிபதியை விட்டு விலகுவது போன்றவற்றின் காரணமாக சிறப்பான முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. சில நேரங்களில் கொடுக்கல் வாங்கலில் சிக்கல் ஏற்படுங்க. உறவுகளை கையாளும் போது மன வருத்தத்தை சந்திப்பதற்கான சூழல் உண்டு. இது போன்ற விஷயங்கள்ல மட்டும் விழிப்புணர்வுடன் கும்பராசிக்காரர்கள் செயல்பட வேண்டும். ஏனென்றால் ஏழரை சனியின் நடுப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த வேளையில் குடும்பஸ்தானத்திற்கு செவ்வாய் அமர்வது நிச்சயமாக சற்று சாதகமற்ற ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. இருந்தாலும் கூட அங்கு உச்சம் பெற்ற சுக்கிரனுடன் இணைந்திருப்பதால் உச்ச சுக்கிரமங்கல யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கப் போகிறது. ராகுவின் மற்றும் செவ்வாயின் அமைப்பு சாதகமற்று இருந்தாலும் புதன் மற்றும் சுக்கிரனின் அமைப்பு மிக வலுவாக நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுவதால் தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய பல சிரமங்கள் நிச்சயமாக விலகும். இருக்க இருக்க நிலைமை ரொம்ப மோசமா போகுதே என்ற சூழ்நிலையில் நல்லதொரு மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு மிகவும் அபரிவிதமாக உண்டு என்பதை செவ்வாய் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். பழைய கடன்கள், கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிக்கல்கள் விலகி மகிழ்ச்சி நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகளை சுக்கிர மங்கள யோகத்தின் காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பதற்கான யோகம் ஜென்ம சனியில் ஆதிக்கம் இருந்தாலும் கூட நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. இது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக இந்த தருணத்தில் சிறப்பான மாறுதலை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு. எதிர்பார்க்கக்கூடிய உத்தியோக ரீதியான பாராட்டுகள் உட்பட பல சலுகைகளை பெறுவதற்கான யோகமும் தொழில்துறை வியாபாரத்துறையில் ஜென்மராசியை விட்டு செவ்வாய் விலகி இருப்பதால் சில அதிரடியான மாற்றங்களையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் பெறுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது.
குறிப்பாக கலைத்துறை ரீதியான பணிகளில் சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கும் போது அவருடன் இணைந்து செவ்வாயும் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் கலைத்துறையில் விருதுகளை பெறக்கூடிய அளவிற்கு நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய வாசல் தேடி பல வாய்ப்புகள் வருவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் சிறப்பாக உண்டு. பொது வாழ்வில் இருப்பவர்கள் அனைத்து விதமான புதுவிதமான முயற்சிகளிலும் வெற்றி பெற்று மிக சிறந்த உச்சத்தை அடைவதற்கான யோகமும் மக்கள் மத்தியில் செல்வாக்கு நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் மிகவும் அபரிவிதமாக உள்ள ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கும்பராசிக்காரர்களுக்கு உறுதிப்படுத்துகிறார் செவ்வாய். மேலும் இந்த தருணத்தில் விவசாயம் சார்ந்த பணிகளில் அனைத்தையும் கனக்கச்சிதமாக செய்து முடிக்க முடியும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான முன்னேற்ற வாய்ப்புகளும் புதிய நிலம் வாங்குதல், வீடு, வீட்டுமனை வாங்குதல், வாகனம் உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த விஷயங்கள் கிடைப்பதற்கான யோகம் மிகவும் அபரிவிதமாக உண்டு. கல்வியில் முன்னேற்றமும் பெண்மணிகள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் சிறப்பாக கைகூடுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய இடர்கள் கலைந்து நல்ல முன்னேற்றம் நிச்சயமாக உண்டாகும்.